Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான நம்ம ஹேருக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு herbal hair oil எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ, செம்பருத்தி லீஃப், கருவேப்பில், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெந்தயம். இதெல்லாம் ஆட் பண்ணி தான் நம்ம பண்ண போகிறோம். செம்பருத்தி பூ நம்ம லீஃப் ஆட் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நல்லா முடி வந்து நல்லா அடர்த்தியாக வளரும். நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணுறதுனால முடி நல்லா கருகருன்னு வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ப்ளஸ் பெரிய வெங்காயம் நான் ரெண்டுமே வந்து 2 கைப்பிடி அளவு எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பேஸ்ட் பண்ணி தான் நம்ம ஆயில்குள்ளே ஆட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா 1 லிட்டர் அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து 1/2 லிட்டரு நல்லெண்ணெய் நான் ஆட் பண்ணுறேன். நல்லெண்ணெய் ஆட் பண்ணும்போது ரொம்ப குளிர்ச்சிங்க. நம்ம நல்ல குளிர்ச்சியை நம்ம கொடுக்கும்போது நம்ம ஹேர் வந்து நல்லா ஹெல்த்தியாக வளரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் பார்த்திங்கன்னா 150 ml நான் ஆட் பண்ணுறேன். பாருங்கள், விளக்கெண்ணெய் அதை விட ரொம்ப குளிர்ச்சிங்க. இந்த மாதிரி குளிர்ச்சியான ஐட்டங்களை ஆட் பண்ணும்போது நம்ம முடி வந்து வெடிப்பு வராது, நல்ல ஒரு ஹெல்த்தியான ஹேர் வந்து நமக்கு வளரும். வெங்காயம் வந்து நம்ம ஆட் பண்ணுறது பார்த்திங்கன்னா சொட்டை தலையில் கூட நம்ம டெய்லி வெங்காயத்தை நம்ம தடவும் போது சொட்டையில் கூட நல்லா முடி வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெங்காயத்தில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. வெங்காயம் வந்து நம்ம நெத்தி வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு முன்னாடி நல்லா நீளமாக இருக்கும். அந்த நெத்தியில் கூட நம்ம டெய்லி வெங்காயத்தை அப்ளை பண்ணோம்னா நல்லா முடி சின்ன சின்ன முடிகள் வந்து அப்படியே சீக்கிரமாகவே நமக்கு பெரிய முடிகள் வர ஆரம்பிச்சிரும். ஐப்ரோஸ்க்கெல்லாம் கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை நம்ம டெய்லி அப்ளை பண்ணலாம். இப்போ பாருங்கள், நமக்கு எண்ணெய்க்கு தேவையான அளவு எல்லாமே வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் வந்து அந்த 3 எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற்றி வச்சுருக்கோம். அது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, 5 ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் தான் எடுத்திருந்தேன். வெந்தயத்தை உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் வந்து கலர் லைட்டாக மாறின உடனேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நம்ம போட்டு அடுப்பு சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா பொங்கி வந்துடும். நல்லா வந்து சிம்மில் வச்சு நல்லா வெந்து அந்த லீஃபு ஃப்ளவர்ஸோட எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி வரணும். இது வந்து நம்ம டெய்லி வாரத்துக்கு 2 நாள் கம்பல்சரி இந்த ஆயிலை நல்லா போட்டு நம்ம ஸ்கேல்புக்கெல்லாம் நல்லா மசாஜ் கொடுக்குற அளவுக்கு நம்ம நல்லா பண்ணோம்னா நல்ல சூப்பரான ஒரு ஹெல்த்தியான நமக்கு ஹேர் வந்து நல்லா வளரும். குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி ஹேர் ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லது. கடைகளில் விற்கிற ஹேர் ஆயில்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே கெமிக்கல் கலந்தது. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லது நமக்கு. இதில் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ஆட் பண்ணலாம், ஆலுவேரா ஆட் பண்ணலாம், இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அந்த மாதிரி காய்ச்சிட்டு அப்படியே ஒரு பாத்திரத்தில் வந்து நான் ஒரு 2 டேஸ் நம்ம வச்சிடணும். அதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சு ஆட் பண்ணி நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும்.
2 டேஸ் அல்லது 3 டேஸ் வரைக்குமே நம்ம எண்ணெய் வச்சுருக்கலாம் அந்த மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து இப்படி நம்ம வச்சிட்டோம்னா வீக்லி ட்வைஸ் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஹெல்த்தியான நமக்கு ஹேர் கிடைக்கும். எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எந்த கெமிக்கலும் இல்லை, வீட்டிலே இருக்கிறதுனால தாராளமாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2 லிட்டர் can நான் எங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. Okay friends, tata, bye.